அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை பாசம் பத்தும் செய்யும். வாங்க கதைக்கு போகலாம். மூளையோடு மூளையாக நத்தை போல் சுருண்டு கிடந்த தன் தாயின் சமீபம் வந்த வனஜா ஒரு கணம் தயங்கி நின்றாள். இதற்குள் வாசற்படியின் அருகில் நிழலாடவே சடக்கென்று குனிந்து தாயாரின் முகத்தருகில் போய், அம்மா, என் மாமனார் வந்திருக்கிறார் என்று கிசுகிசுத்தாள். முனகல்தான் கேட்டதே தவிர உருவத்தில் சலனம் கூட ஏற்படவில்லை. பார்வதி, அவருக்கு உன்னிடம் ஏதோ சொல்ல வேண்டுமாம் என்றபடியே அருகில் வந்து பார்வதியை உசுப்பினாள் ராஜி, வனஜாவின் அத்தை. அழுது சிவந்த முகத்தை நிமிர்த்தி தன் நாத்தனாரின் முகத்தை பார்த்தாள் பார்வதி. எழுந்து உட்கார்ந்துக்கோ. மிகுந்த பிரயாசையுடன் எழுந்து உட்கார்ந்தாள் பார்வதி. காய்ந்திருந்த நீர்க்கோடுகளின் மீது மறுபடியும் கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுத்தோடியது. முதுகின் மேலும் தோள்களின் மேலும் விரிந்து கிடந்த கூந்தலின் சில பகுதி அந்த வெள்ளத்தில் தோய்ந்து முகத்தோடு முகமாக ஒன்றி போயிருந்தது. என்னை ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள் அக்கா? நீங்களே அவரிடம் பேசி அனுப்பிவிடக்கூடாதா என்பது போல் தன் நாத்தனாரின் முகத்தை நோக்கினாள் அவள். வாசற்படியின் அருகிலிருந்து கனைப்பு குரல் கேட்டது. பார்வதியை விட்டு நகர்ந்து வாசற்படியின் அருகில் வந்து நின்று கொண்டாள் ராஜி. ஒன்றும் புரியாமல் சிலையாக நின்றிருந்தாள் வனஜா. துக்கத்துக்கு வந்துவிட்டு சொல்லிக் கொண்டு போகக்கூடாது. மத்தியான வண்டிக்கே கிளம்பியாக வேண்டும். இன்று தேதி 2, 17ஆம் தேதி நாள் பார்த்திருக்கிறேன். வனஜாவையும் கோபுவையும் மயிலாப்பூர் வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கள் என்று அழுத்தம் திருத்தமாக கூறினார் வனஜாவின் மாமனார் வேதகிரி. அதை பற்றி இப்போதென்ன? இந்த காரியமெல்லாம் ஆகட்டுமே. எப்படியோ சொல்லிவிட்டாள் பார்வதி. அதற்கும் இதற்கும் என்ன வந்தது என்றார் வேதகிரி அலட்சியமாக. அனாவசியமாக அந்த வீட்டுக்கு வேறு வாடகை கொடுப்பானேன்? இங்கேயே அவர்களும் இருந்துவிட்டால் என்ன என்று தயக்கத்துடனேயே வினவினாள் ராஜி. அப்படியோர் எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடும் என்று நான் எதிர்பார்த்துதான் முன்கூட்டியே அது சாத்தியப்படாது என்று சொல்ல வந்தேன். எந்தவிதமான பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள என் பிள்ளையால் முடியாது. அவனை மாமியார் வீட்டில் இருக்கவோ அல்லது அவனுடைய வீட்டில் அவன் மாமியாரை வைத்துக் கொள்ளவோ என்னால் அனுமதிக்க முடியாது. அவர் குரலில் கடுமையும் கண்டிப்பும் அளவுக்கு மீறியே தொனித்தன.
பார்வதியை நீங்கள் ஒரு சுமையாக கருதுகிறீர்கள் போலிருக்கிறதே, பட்டென்று சொன்னாள் ராஜி. இல்லையென்று யாரும் மறுக்க முடியாதே. 4 பேர்களை உட்கார வைத்து சோறு போட அவளுக்கு இருக்கிறது. மனிதனுக்கு பந்தமும் ஒரு சுமைதான். கடமையை யாரும் புறக்கணிக்க முடியாது. இது கடமையே இல்லை என்றால் வேறு பேச்சுக்கு இடம் ஏது? உரத்த குரலில் மொழிந்தார் வேதகிரி. அக்கா, தயவு செய்து நீங்கள் பேசாமல் இருங்கள். அவருக்கு எப்படி விருப்பமோ அப்படி நடந்து கொள்ளலாம். அதற்கு ஒருபோதும் நான் குறுக்கே நிற்க மாட்டேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று கூறிவிட்டு குப்புறப்படுத்து கொண்டு விட்டாள் பார்வதி. இந்த பதிலுக்காகவே காத்திருந்தவர் போல் உடனே அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார் வேதகிரி. இப்படியும் ஒரு கல் நெஞ்சமா என்று அங்கலாய்த்தவாறே பார்வதியின் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டாள் ராஜி. வனஜாவிடமிருந்து விம்மல் ஒலி கேட்டது. அழுகிறாயா என்ன வனஜா? அண்ணன் மகளை அன்புடன் நோக்கிய ராஜி, புக்ககத்து மனிதர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். தைரியமாக இருக்க வேண்டும். இப்படி வந்து உட்கார்ந்து கொள், வா என்று ஆதரவுடன் விழித்தாள். இப்படி சொல்கிறாரே அத்தை, எனக்கு எப்படியோ இருக்கிறது என்றவாறே அத்தையிடம் வந்து அமர்ந்தாள் வனஜா. அவரும் பெண்ணை பிள்ளையை பெற்றவர்தான். யோசிக்காமல் பேசிவிட்டார். போகட்டும், மாப்பிள்ளை நல்ல மாதிரி ஆறுதலாக பேசினார் ராஜி. விட்டு தள்ளுங்கள் அக்கா, அவர் கவலை அவருக்கு, மெல்லிய குரலில் கூறினாள் பார்வதி. கவலையா? புரியவில்லை ராஜிக்கு. ஏன், வனஜாவுக்கும் கூடத்தான் இருக்காதா? பிள்ளை கையை விட்டு நழுவிடுவானோ என்று இருக்காதா? நழுவுவானேன்? இந்த பக்கத்திலும் அவனுக்கு கடமை இல்லையா? அதுதான் இல்லை என்று சொல்லிவிட்டாரே. அது எப்படி இல்லாமல் போகும்? இல்லாமல் போய்விடவில்லை. இருப்பதை ஏற்றுக்கொள்ள அவர் மறுக்கிறார், அவ்வளவுதான். இதை கல்யாணத்துக்கு முன்பே யோசித்திருக்க வேண்டும். இப்போது மறுப்பது சரியல்ல. இதை அவருக்கு யார் சொல்ல முடியும்? இருக்கிற துன்பம் போதாது என்று இது வேறு. பார்வதியின் குரல் துயரத்தின் மிகுதியால் தடைப்பட்டது. இந்த சமயத்தில் அம்மாவை தனியாக விட்டுவிட்டு நான் எப்படி அந்த வீட்டுக்கு போக முடியும் அத்தை? முடியாது, அது என்னால் முடியவே முடியாது என்று அரற்றினாள் வனஜா. இப்படி என்னை எல்லோருக்கும் ஒரு பிரச்சனை பொருளாக்கிவிட்டு நீங்கள் போய்விட்டீர்களே, ஐயோ இது என்ன கொடுமை என்று தலையில் அடித்துக்கொண்டு அழுதாள் பார்வதி. அழாதே அம்மா, அழாதே. தாயாரின் கைகளை பற்றி கொண்டு அழுதாள் வனஜா.
வனஜா! அறைக்கு வெளியே இருந்து குரல் கேட்டது. மாப்பிள்ளை கூப்பிடுகிறார், நீ போ வனஜா என்றாள் ராஜி. கண்களை துடைத்து கொண்டு எழுந்தாள் வனஜா. எதற்காக இத்தனை ஆர்ப்பாட்டம்? அப்பா அப்படி சொன்னதற்காகத்தானே. அது என்ன சாமானியமான வார்த்தையா? அவளால் அழுகையை அடக்க முடியவில்லை. பரிதாபமாக கணவனை பார்த்தாள் வனஜா. என் தகப்பனார் கிளப்பிய பிரச்சனை என் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதை என்னிடமே விட்டுவிடுங்கள் எல்லோரும். வீணாக இதை பெரிதுபடுத்த வேண்டாம். கண்களை துடைத்து கொண்டு, எனக்கு கொஞ்சம் ரூபாய் வேண்டி இருக்கிறது, போய் எடுத்துக்கொண்டு வா. கண்டிப்பும் கனிவும் நிறைந்த குரலில் உத்தரவிட்டான் கோபோ. வியப்பினால் மலைத்து போய் நின்றாள் அந்த அப்பாவி பெண். ஏன் நிற்கிறாய் வனஜா? நான் இது போன்ற எல்லாவற்றையும் எதிர்பார்த்துதான் உன்னை மணந்து கொண்டேன். நீ உன் பெற்றோர்களுக்கு ஒரே பெண் என்பது எனக்கு தெரியாதா? என்னிடம் உனக்கு நம்பிக்கை இல்லையா? சரி. கண்களை துடைத்து கொண்டு அவன் உத்தரவை நிறைவேற்ற விரைந்தாள் வனஜா. அவனுக்கு சிறப்பாக இரண்டு வார்த்தைகள் பேசி அவனுடைய பெருந்தன்மையை சிலாகிக்க அந்த குழந்தை பெண்ணுக்கு தெரியவில்லை. அதனால் என்ன? அவன் அவளுடைய கள்ளமற்ற மனத்தை நன்றாக புரிந்து கொண்டிருந்தான். கணவனின் ஆதரவான வார்த்தைகள் வனஜாவுக்கு கொஞ்சம் ஆறுதலை தந்த போதிலும் அவள் உள்ளம் நிம்மதி பெற்றுவிடவில்லை. அங்கே ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள் ஆர்ப்பரித்து அட்டகாசம் புரிந்து கொண்டேதான் இருந்தன. அவளுடைய பெற்றோருக்கு அவள் ஒரே புதல்வி. அதனால்தானோ என்னவோ வைத்தீஸ்வரனும் பார்வதியும் அவள் மீது எல்லையற்ற பாசம் கொண்டிருந்தனர். வைத்தீஸ்வரனாவது மகளை கண்டிக்க வேண்டிய சமயத்தில் கண்டிப்பார், அன்பு காட்ட வேண்டிய சமயத்தில் அன்பு காட்டுவார். பார்வதி அப்படியில்லை. அவளுடைய அன்பு அதீதமானது, ஆவேசமானது. அதில் கண்டிப்பு என்கிற நியாயமான சேர்க்கை கூட கிடையாது அவளுக்கு. அவள் தன் அருமை மகளுக்காக எதையும் செய்ய தயங்காதவள். சுருக்கமாக சொல்வதென்றால் பார்வதிக்கு தன் கணவன் கூட மகளுக்கு அடுத்தபடிதான். பார்வதியின் தாய்ப்பாசம் கடலை விட ஆழமானது, அகலமானது. ஆனால் எல்லையே காணாதது. உலகில் எத்தனை எத்தனை இன்பங்கள் உண்டோ அத்தனை அத்தனை இன்பங்களையும் அப்படி அப்படியே மகளுக்கு வாங்கி வழங்கிவிட துடிப்பாள். அதற்காக அவள் உலகத்தையே கூட விலை பேச தயங்க மாட்டாள். எல்லாவற்றுக்கும் எல்லை உண்டு. ஆனால் ஆசைக்கு ஒரு எல்லையே கிடையாது என்பார்கள் அல்லவா?
அது பார்வதியின் தாய் அன்புக்குத்தான் முற்றிலும் பொருந்தும். பெண் எல்லாவித இன்பங்களையும் ஆசை தீர அனுபவிக்க வேண்டும். அதை தான் கண்குளிர பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது ஒன்றுதான் பார்வதியின் ஜீவித லட்சியம். மற்றபடி அவளுக்கு சமூகத்தின் சட்டத்திட்டங்களை பற்றியோ சம்பிரதாயங்களை பற்றியோ அக்கறை இல்லை. அவைகளையெல்லாம் அவள் எப்போதேனும் கௌரவித்தது உண்டு என்றால் அதன் அடித்தளம் மகள் மீதுள்ள பாசத்தின் காரணமாகவே இருந்திருக்கும். இதன் அடிப்படையில்தான் அவள் பெண்ணின் திருமணத்தையும் அவசர அவசரமாக முடித்தாள். பெண்ணை மணக்கோலத்தில் பார்க்க விரும்பினாள். பார்த்தும் விட்டாள். அடுத்ததாக மகளும் மருமகனும் ஜோடி புறாவை போல் கூடி வாழும் கோலாகல காட்சியை காண விரும்பினாள். அவளுடைய அந்த விருப்பமும் கை கூடி வந்தது. மாப்பிள்ளை கோபுவுக்கு சென்னைக்கே மாற்றல் கிடைத்தது. வைத்தீஸ்வரனுக்கு அவ்வளவாக விருப்பமில்லை என்ற போதிலும் பெண்ணையும் மாப்பிள்ளையையும் வீட்டோடு வைத்துக் கொள்ளவே பார்வதி ஆசைப்பட்டாள். இந்த இடத்தில் ஒரு முட்டுக்கட்டை விழுந்தது. அது சம்மந்தி வேதகிரி உருவில் வந்தது. அவருக்கு கோபு தலைமகன், அவருடைய குடும்பத்தின் வருங்கால தலைவன். அந்த மாபெரும் பதவிக்கு அவனை அவர் தயார் செய்து வந்தார். தம்பிகளின் படிப்பு, தங்கைகளின் திருமணங்கள், பெற்றோர்களின் பராமரிப்பு என்று அந்த பதவிக்கு பலவிதமான பொறுப்புகள் காத்திருந்தன. அதையெல்லாம் விட்டுவிட்டு கடமை என்கிற பெயரில் மகன் வேட்டகத்தோடு அதிக அளவில் உறவாடத் தொடங்கிவிடுவானோ என்று அவர் அஞ்சினார். அந்த கடமையே நாளடைவில் அவனுடைய வாழ்வாகிவிட்டால் அப்படிப்பட்ட சம்பவங்கள்தான் தற்போதைய சமூகத்தில் அதிகரித்து போய்விட்டனவே. அவர் காரியவாதி, தற்காப்புக்கு பெயர் பெற்றவர். கேட்க வேண்டுமா? செயலில் இறங்கினார். சென்னைக்கு வந்தார். மகனுக்காக மயிலாப்பூரில் ஒரு வீடு பார்த்தார். உடனே மகனையும் மருமகளையும் அதில் தனி குடித்தனம் செய்ய வைத்துவிட துடித்தார். வைத்தும் விட்டிருப்பார். நடுவில் வந்து குறுக்கிட்டது பாழும் புரட்டாசி மாதம். அந்த மாதத்தில் புது குடித்தனம் வைக்கக்கூடாதாம். அதனால் ஐப்பசி மாதத்தின் முதல் வாரத்தில் நல்ல நாள் பார்த்து அன்றைக்கு புது வீட்டுக்கு போய்விடும்படி மகனுக்கு கண்டிப்பாக உத்தரவு போட்டுவிட்டு ஊருக்கு போய் சேர்ந்தார் வேதகிரி. அதிர்ச்சி, ஆச்சரியம், ஏமாற்றம், வேதனை எல்லாமாக ஒன்று சேர்ந்து பார்வதியை ஒரே அமுக்காக அமுக்கிவிட்டன.
ஒன்றும் புரியாமல் கையை பிசைந்து கொண்டு நின்றாள். பாவம், நீ இவ்வளவு தூரம் உன் மனதை துன்புறுத்திக் கொள்ளக்கூடாது பார்வதி. பெண் குழந்தையை பெற்றவர்கள் என்றைக்குமே பிரிவு துயரத்தை ஏற்க தயாராகவே இருக்க வேண்டும். நீ ஆண் மகவை பெற்றிருந்தால் உன் குடும்பத்தை வாழ வைக்க வேறொரு பொற்கொடி வருவாள். நீ பெற்றதோ பெண் மகவு. அதை இல்லை என்று மறுக்க உன் அன்புக்கு உரிமை கிடையாது பார்வதி என்று கூறி மனைவியை தேற்றினார் வைத்தீஸ்வரன். யார் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? பார்வதியால் தன் அன்பு மகளை பிரிந்து வாழ்கிற வாழ்வை வரவேற்கவே முடியவில்லை. அதிகரித்து கொண்டே வந்தது. ஏதேனும் அற்புதம் நிகழாதோ? தன் மகள் மணாளனுடன் தன்னிடமே இருந்துவிட மாட்டாளா என்று அவள் ஏங்கிக் கொண்டிருந்தாள். பார்வதி ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்தாள். ஆனால் அது நிகழவில்லை. அதற்கு மாறாக ஒரு அனர்த்தனமே ஏற்பட்டுவிட்டது. ஆம், ஹார்ட் அட்டாக் என்ற 20ஆம் நூற்றாண்டின் புதிய காலன் அந்த குடும்பத்தில் பிரவேசித்து வைத்தீஸ்வரனின் உடலை தீக்கு உணவாக்கிவிட்டான். நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. அதற்காக வேறு எதுதான் நிற்க முடியும்? பேரானந்தத்தை எதிர்பார்த்தாள் பார்வதி. ஆனந்தமே பறி போய்விட்டது. கூதுகலமான குடும்ப வாழ்வுக்கு ஆசைப்பட்டாள். குங்குமமே பறி போய்விட்டது. வட்டிக்கு வட்டி வாங்கி குடும்பத்தை விரிவுபடுத்திக் கொள்ள முற்பட்டாள். முதலே பறி போய்விட்டது. இது கொடுமை இல்லையோ? ஆசைகளெல்லாம் நிராசைகளாகி அன்பே துன்பமாகவும் உருவெடுத்து அவளை துயர படுகுழியில் தள்ளி வேடிக்கை பார்த்தது. யார் யாரோ துக்கம் விசாரிக்க வந்தார்கள், போனார்கள். அப்படி ஒரே சம்பந்தியான வேதகிரியும் வந்து போயிருக்க கூடாதா? துயரத்தால் வெந்து புண்ணாகிவிட்டிருந்த பார்வதியின் உள்ளத்தை தம் உரிமை என்ற வேலினால் மேலும் குத்தி கிளறிவிட்டுத்தானா போக வேண்டும்? பெண்ணை பெற்றதற்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? பார்வதிக்கு சிந்திக்கும் சக்தியே போய்விட்டது. வனஜாதான் சிந்தனையின் வயப்பட்டு செய்வதறியாமல் திகைத்தாள். அவள் படித்தவள். அதனாலேயே புக்ககத்தாரிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டுமே என்று மிகவும் கவலையுற்றாள். எந்த பாகத்தில் அடித்தாலும் நாய் காலையே நோண்டுவது போல் படித்த பெண்கள் எப்படியெல்லாம் மரியாதையாக நடந்து கொண்டாலும் பட்டதாரி என்கிற ஒரு காரணத்தினாலேயே குற்றம் காணும் இயல்புள்ள புக்ககத்தாரிடையே நாம் எப்படி பாராட்டு பெறுவோமோ என்று அவள் அஞ்சினாள். இருப்பினும் அவள் அதற்காக தன் லட்சியத்தில் பிறழ்ந்துவிட விரும்பவில்லை. அதனாலேயே அவள் இப்போது அதிகம் வருந்தினாள்.
இந்தா வனஜா, பீரோவில் வை என்று கூறி ரூபாய் நோட்டுகளை மனைவியிடம் கொடுத்தான் கோபு. இன்னும் முதல் தேதி வரவில்லையே, ஏது இவ்வளவு பணம் என்று வியப்புடன் வினவினாள் வனஜா. மயிலாப்பூர் வீட்டுக்கு கொடுத்திருந்த அட்வான்ஸ் பணத்தை திருப்பி வாங்கி கொண்டு வந்துவிட்டேன். சர்வசாதாரணமாக இதை சொன்னான் அவன். தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. அப்பா கோபித்து கொண்டு விட்டால் ஓடி வருவார், வசை மாறி பொழிவார், அல்லது காரத்தின் சாரத்தை கடிதத்திலேயே வைத்து அனுப்புவார். வேறு என்ன செய்ய முடியும்? ஐயையோ, எனக்கு பயமாக இருக்கிறது. அவளுக்கு கண்கள் குளமாயின. அப்படியானால் வா, மயிலாப்பூர் வீட்டுக்கு போய்விடுவோம். அம்மாவை விட்டுவிட்டா? குழந்தை மாதிரி கேட்டாள் வனஜா. அம்மாவையும் அழைத்து கொண்டுதான் வாயேன். இந்த வீட்டை விட அந்த வீட்டுக்கு வாடகை அதிகம், வசதி குறைவு. அதனால்தான் அங்கே போகவில்லை. கல்யாணமாகி 4 மாதங்கள் தான் ஆகின்றன. அதற்குள் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் மனக்கசப்பு. அதற்கு காரணம் நீதான். நீ இல்லாவிட்டால் இந்த கல்யாணமே நடந்திருக்காது. கல்யாணம் நடந்திருக்காவிட்டால் இந்த பிரச்சனையே எழும்பியிருக்காது. அவர்களிடம் நல்ல பெயர் எடுக்க ஆசைப்பட்டேன். விம்மல். நியாயம்தான். அந்த ஆசை அவர்களுக்கு இருக்க வேண்டாமா? தோசைக்கு ஒரு புறம் வெந்தால் போதும் என்கிறார் அப்பா. இருபுறமும் வேக வேண்டும் என்கிறேன் நான். எனக்காக நீங்கள் அவர்களை பகைத்துக் கொள்வதா? வேறு வழியில்லையே. ஆனால் பாசத்தின் சக்தி மகத்தானது. காலத்தின் துணையினால் பகை அழியும், பாசம் பரிணமிக்கும். வனஜா, பயப்படாதே, இதெல்லாம் சகஜம்தான். வீட்டுக்கு வீடு வாசற்படி உண்டு. வியப்பினால் மலைத்து போய் நின்றாள் வனஜா. மணம் முடித்து இந்த குறுகிய காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை அவளுக்கு ஏன் ஏற்பட வேண்டும்? நன்றாக இருந்த அப்பா திடீரென்று இறந்து போவானேன்? எல்லோருக்கும் நல்லவளாகவே நடந்து கொள்ள வேண்டும் என்ற அவளுடைய ஆசைக்கு ஆரம்ப கட்டத்திலேயே இப்படி ஒரு முடிவா? மனிதன் குற்றவாளியாகவே பிறப்பதில்லை, சந்தர்ப்பங்கள்தான் அவனை குற்றவாளியாக்குகின்றன என்கிறார்கள். அது உண்மைதான். நல்லவளாக நடந்து கொள்ள எண்ணும் அவளை இப்போதைய சந்தர்ப்பங்கள் தாமே குற்றவாளியாக்குகின்றன. அவளுடைய மாமனார் மட்டும் கொஞ்சம் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டிருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆனால் அவர் அப்படி நடந்து கொள்ளவில்லையே. மாபெரும் இழப்பினால் அருகில் இருக்க கடமைப்பட்ட மகனையும் பிரித்து வைக்க விரும்புகிறாரே அவர். இது நியாயமா?
வனஜா, வனஜா! உள்ளே இருந்து பார்வதியின் குரல் கேட்டது. என்னம்மா? தாயாரிடம் ஓடி வந்தாள் வனஜா. எழும்பூருக்கு போக வேண்டும். ஒரு டாக்ஸி பார்த்து கொண்டு வர சொல்லு. யாரம்மா ஊருக்கு போக போகிறார்கள்? நான் தான். அம்மா, என்ன சொல்கிறாய் நீ? பதறினாள் வனஜா. நான் நம்ம கிராமத்துக்கே போய்விடுவது என்று தீர்மானித்து விட்டேன். சலனமற்ற குரலில் மொழிந்தாள் பார்வதி. என்னை விட்டு பிரிந்து தனியாகவா இருக்கப் போகிறாய்? என் துணை என்னை விட்டு விட்டு போய் இன்றைக்கு 20 நாட்கள் ஆகிவிட்டன வனஜா. விரக்தி பாவம் மேலோங்கி நிற்கிறது பார்வதியின் பேச்சில். ஏனம்மா இப்படி சொல்கிறாய்? உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் அம்மா. மாப்பிள்ளை மயிலாப்பூர் வீட்டுக்கு கொடுத்திருந்த அட்வான்ஸை திரும்பி வாங்கி கொண்டு வந்துவிட்டார். நீ கிராமத்துக்கு போகக்கூடாதுமா, போகக்கூடாது. இங்கேதான் இருக்க வேண்டும். உன்னால் என்னை விட்டு பிரிந்திருக்கவே முடியாதுமா. தயவு செய்து நான் சொல்வதை கேள். கண்களில் கண்ணீர் மல்க கெஞ்சினாள் வனஜா. இதுவரையில் நானும் அப்படித்தான் எண்ணிக்கொண்டிருந்தேன் வனஜா. இப்போதுதான் நான் வாழ்வின் உண்மையை உணர்கிறேன். நான் கிராமத்தில் போய் இருப்பதுதான் சரி. நான் போய் வருகிறேன். என்னை தடுக்காதே. அம்மா, உன்னால் தனியா இருக்க முடியாது. முடியுமோ முடியாதோ இருந்துதான் ஆக வேண்டும். ஏனம்மா இப்படி பிடிவாதம் பிடிக்கிறாய்? அழா குறையாக கேட்கிறாள். ஜோடி பிரிந்து விட்டது வனஜா. இனிமேல் நான் தனியாள்தான். நான் யாருக்கும் பிரச்சனை பொருளாக இருக்க விரும்பவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் உன் அப்பா என்னை வைத்துவிட்டு போகவில்லை. அவர் பிறந்த வீடும் அவரை வளர்த்த பூமியும் என்னை காப்பாற்றும். அப்படியானால் என் மீது உனக்குள்ள அன்பு வற்றிவிட்டதாமா? ஆற்றாமையோடு வினவினாள் வனஜா. இல்லை, தாயன்பு அப்படிப்பட்டதல்ல. சமூகத்தின் கண்களுக்கு நீ எல்லா விதத்திலும் சிறப்பாக வாழ வேண்டும் வனஜா. அதற்கு என் அன்பு ஒருபோதும் தடையாக இருக்கக்கூடாது. உன்னை பொல்லாத மருமகள் என்று பெயர் எடுக்க என் அன்பு காரணமாவதை என்னால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? முடியவே முடியாது. போம்மா, போய் டாக்ஸியை அழைத்து வா என்று கட்டளையிட்டாள் பார்வதி. அவளுடைய தாய்ப்பாசம் அதீதமானதுதான். அதனால்தான் அது தன்னையே அழித்து கொள்ள முடிகிறது. பிரிவு துயரம் தரும்தான். அதென்ன பிரமாதம்! பாசம் அதையும் விட மேலானதை கூட தாங்கிக் கொள்ளும். அது பார்வதியின் தாய் பாசமாக்கும். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.